கார்த்திகை தீபம் நேற்றைய எபிசோடு கொஞ்சம் ஜாலியாக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்காரு இல்லையா ஜாக்கு, அவர் வந்து ஒரு திட்டத்தை வந்து சந்திரகலா கிட்ட சொல்கிறாரு. அப்போ தான் என்னால் ரேவதி மனசில் இடம் பிடிக்க முடியும் அப்படிங்கிறாரு. அந்த திட்டம் என்னன்னா, நானும் ரேவதியும் நாளைக்கு ஜாக்கிங் போவோம். அப்போ 4 பேரை நான் ஏற்பாடு செஞ்சுருக்கேன். அவங்க வந்து ரேவதி மேலே கையை வைப்பாங்க, நான் பாஞ்சு போய் அவங்களெல்லாம் அடித்து தூக்கி போடுவேன். அப்போ ரேவதிக்கு என் மேலே காதல் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்திரகலா, ஐயோ நிஜமா இதெல்லாம் ஐடியா மாதிரியே தெரியல, பழைய ஐடியா, இதை போய் சொல்கிறீங்களா அக்கா, இந்த ஆள் ஒரு உதவாக்கற போல இருக்கு, இவன் நிச்சயமா ரேவதி மனசுல இடமே பிடிக்க மாட்டான் அப்படின்னு சந்திரகலா சொல்கிறாங்க. உடனே என்ன மூணு ஆண்டி நீங்கள் எல்லாமே இப்படி நெகட்டிவாக பேசுகிறீங்க, பழைய ஐடியா தான் எப்பவுமே கை கொடுக்கும், நீங்கள் பாருங்கள் நிச்சயமாக இந்த ஐடியா மூலம் நான் ரேவதி மனசில் இடம் பிடிக்கிறேன், 6 மாசத்துல கல்யாணம் பண்ணுறேன், ஹனிமூன் போகிறேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. இது எல்லாம் வந்து ரேவதியோட அப்பா வந்து ராஜராஜன் கேட்டுட்ருக்காரு. இதை அடுத்து வீட்டுக்குள்ளே வராங்க. கார்த்திக் எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வரும்போது எல்லாத்தையும் கேட்டுட்டு வரும்போது அப்போ வந்து ரேவதி வந்து இந்த மாதிரி சுமங்கலி பூஜை பண்ணணும் அப்படின்றாங்க. ஆனால் அதெல்லாம் நான் பண்ண ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து நாளைக்கு நீயும் நானும் ஜாக்கிங் போகிறோம் ரேவதி அப்படின்னு நம்ம ஜாக்கு சொல்கிறாரு. அதெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு ரேவதி அடம் பிடிக்கிறாங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி நீ போய் தான் ஆகணும், அவர் என்ன உன்னை சினிமாவுக்கா கூப்பிட்றாரு, ஜாக்கிங் போக தானே கூப்பிட்றாரு, போ அப்படின்றாங்க. வேற வழியே இல்லாமல் ரேவதியும் கார்த்திக் முகத்தை பார்த்துட்டு அப்படியே வந்து தலையாட்டுறாங்க. இதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம ராஜராஜன் வந்து இப்படி ஒரு மொக்கையான பிளான் போட்டிருக்கா அப்படின்னு எல்லாத்தையும் எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டாரு. இதை கேட்டு ரோஹிணி ஒரு பக்கம் சிரிக்கிறாங்க, ரேவதி ஒரு பக்கம் சிரிக்கிறாங்க, கார்த்திக் வந்து அப்படி பார்க்குறாரு. அதோட கட் பண்ணோம் அப்படின்னா இவங்க எல்லாருமே, அதாவது சிவனாண்டி, நம்ம சந்திரகலா, முத்துவேல் எல்லாருமே அந்த இடத்துல வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து சேட்டு வந்து என்ன படம் ரெடியாச்சா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை படம் இப்போ கொண்டு வந்துருவாங்க, உடனே வந்துடும், நம்ம எல்லாரையும் சைனை போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பஜன்லால் சேட்டு வராரு. அதாவது சிவனாண்டி நேற்று போய் சந்திச்சார் இல்லையா, அந்த பஜன்லால் சேட்டு வராரு. அந்த சேட்டு வந்த உடனே எனக்கும் மேலே பணம் பெரிய பணங்கிறதுனால எனக்கும் மேலே இருக்கிறவர் வந்து உங்ககிட்ட நேரடியாக பார்த்து பணம் கொடுக்கணுன்னு இருக்காரு, அவர் தான் காரில் இருக்காரு அப்படின்னோடனே உடனே சந்திரகலா வாங்க வாங்க நம்ம போய் நேரடியாக அவரை கதவை திறந்து ரிசீவ் பண்ணால் அவருக்கு நம்ம மேலே ஒரு அபிப்பிராயம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வேக வேகமாக போய் கார் கதவை திறந்து பார்த்தா அங்கே கார்த்திக் இருக்காரு. பயங்கர ஷாக்கு இவங்க 2 பேருக்கும். உடனே வந்து இந்த சேட்டு வந்து ஐயோ நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு தெரிஞ்ச உடனே கார்த்திக் சொல்கிறாரு, இந்த மாதிரி தான் நீங்கள் ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணுவீங்க, திட்டப்பட பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு என்ன அந்த 50 கோடி ரூபாய் பணம் தானே வேணும், இந்தாங்க 50 கோடி ரூபாய் பணம், அந்த பத்திரத்தை எங்ககிட்ட கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, யார் பணம் கொடுத்தா எனக்கு என்ன, எனக்கு பணம் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேட்டும் வாங்கிக்கிட்டு பத்திரத்தை வந்து கொடுத்துட்றாரு. இதனால சந்திரகலா, சிவனாண்டி இவங்க எல்லாருமே மிகப்பெரிய அளவில் ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ நம்ம இப்படி ஏமாந்து போயிட்டோமே, இவன் தெரியாமல் நம்ம இப்படி ஏமாந்து போயிட்டோமே, இந்த முறையும் இவன் தான் ஸ்கோர் பண்ணிட்டான், இவனை என்ன பண்ணுறதுனே தெரியலையே, எது பண்ணாலுமே இவன் இப்படி தான் பண்ணுறான். ஆனாலும் சரி இந்த சிலை திறப்பு விழா நடக்கவே கூடாது, அதுக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே பிளான் போடுறாங்க. அப்போ வந்து நினைவிடம் அமைக்கிற இடத்துல எப்படியாவது பாம்பை வச்சு உடச்சி அதை தகர்த்தணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து சந்திரகலா, சிவனாண்டி இவங்க எல்லாமே போடுறாங்க. இதுக்கடுத்து என்ன அடுத்து ஆகுது அப்படின்னா, சேட்டு வந்து அப்பாடியோ யார் எப்படி போனால் நமக்கு என்ன, நமக்கு 50 கோடி ரூபாய் பணம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை திறந்து பார்த்தா அதில் 5 கோடி மட்டும்தான் இருக்குது, மற்ற பணத்தை எல்லாமே காணும். உடனே ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என்ன பணம் இவ்வளோ தான் இருக்குது, நான் வந்து உனக்கு நிலத்தெல்லாம் எழுதி கொடுக்கல, யாருக்கும் எழுதி கொடுக்கல, அடமானம் வச்சு பணம் வாங்கினேன், அந்த பணம் தான் வட்டியோட அதில் இருக்குது, நீ ஏமாற்றி வாங்கணுன்றதுக்காக நான் நீ கேட்ட பணத்தை எல்லாம் கொடுக்க முடியுமா, நீ வேணா போலீஸுக்கு போ, யாரை வேணாலும் எப்போ வேணாலும் கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மாசா வந்து சொல்கிறாரு நம்ம கார்த்திக்கு. இதனால ஐயோ நம்ம தேவையில்லாமல் இப்படி ஒரு வேலை பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சேடு வந்து வருத்தப்படுறாரு. இதுக்கடுத்து திட்டம் தோல்வி அடைஞ்ச நம்ம சந்திரகலா வீட்டுக்கு வந்து, அக்கா அவனை நம்ம சும்மாவே விடக்கூடாதுக்கா, அவன் நிச்சயமா ஏதாவது சிலை திறப்பு விழாக்கு உன்னை வர வச்சு உன் மூலியமா சிலையை திறக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு திட்டம் போட்டுருவாங்க, அவன் பேசுகிற பேச்சுக்கு எல்லாத்துக்கும் கேட்டு நீ மயங்கி போயிட போறக்கா அப்படின்னு ஏற்றி ஏற்றி விடுறாங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி, என்னடி எனக்கு தெரியாதா, அவன் என்ன பித்தலாட்டம் பண்ணி எது செஞ்சு என்னை கூப்பிட்டாலும் நான் சிலை திறப்பு விழாக்கு வரவே மாட்டேன், அவன் என்ன செஞ்சாலும் அதிலிருந்து நான் வர முடியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ எனக்கு தெரியும், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சிவனாண்டி முத்துவேலு ஆகியோரை நினைவிடத்துல வந்து பாம் வச்சு தகர்த்ததுக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியும் இது நடக்கவே கூடாது அப்படின்ற ஒரு திட்டத்திற்காக தான் இருக்காங்க. அடுத்து அந்த இடத்துல சிலை திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகள் பண்ணுறதுக்காக கிளீனிங் வேலையெல்லாம் மறுபடியும் அங்கே நடக்குது. இதுக்கு அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு நம்ம திங்கக்கிழமை பார்ப்போம். நன்றி.